அன்பர்களே, நீதி வழுவாது என்று சொல்லி பிறருக்கு தீர்ப்பு அளிப்பவருக்கு ஆண்டவர் தரும் தீர்ப்பு நேரியதாக இருக்கும் என்கிறார் பவுலடியார். மற்றவர்கள் தவறும்போது தண்டிக்கப்படல் வேண்டும் என வாதிடும் நாம் நமது தண்டனைகளிலிருந்து தப்பிக்க விரும்புவதும் அதற்காக ஜெபிப்பதும் வேடிக்கையானது. பலரும் தங்களது தவறுகளை மறைக்கவே பிறர் குற்றவாளிகள் என்று தீர்ப்பிட்டு தமது தவறுகளை பற்றிய பய உணர்வை மறைக்க முயற்சிக்கின்றனர். பல நேரங்களில் தீர்ப்பளித்துவிட்டு நமது தீர்ப்புக்கு ஏதுவான வாதங்களை தேடுகிறோமே தவிர புரிந்திட முயற்சிப்பதில்லை. பரிவுடையவர்கள் மற்றவர்களின் தவற்றிற்கு பின்னிருக்கும் வலிகளையும் காரணிகளையும் அறிந்து அவர்களுக்கு அன்பு வழிகாட்டுவர். இனிமேல் பாவம் செய்யாதே எனும் ஆண்டவரின் வார்த்தை நமதாகிடல் வேண்டும். தாயும் தந்தையுமான இறைவா, நானே பெரிய பாவி, எனவே மற்றவரை தீர்ப்பிட நான் தகுதியற்றவன் என உணரும் வரம் தாரும். ஆமேன்.